உத்தரவாதமா திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு யோசிக்குது. நம்ம எப்படி திமுக அதிமுக இல்லாத ஒரு இயக்கத்துக்கு போனா தான் நமக்கான வளர்ச்சி நம்புது. அண்ட் திரு Vijay அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வரும்னு ரொம்ப எதிர்பார்த்தாரு. அவர் வரல அப்படின்னு இப்போ வந்து அவங்க வந்து Congress வேணும்னு சொல்லி ரொம்ப கடுமையா பிச் பண்றாரு. உங்களுக்கு நினைவிருக்கும், ராகுல் காந்திக்கும் திரு Vijay க்கும் பழைய நட்பு ஏற்கனவே இருக்குது. அவங்க ஏற்கனவே 2-3 தடவை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அதனால அகில இந்திய தலைமையே அந்த கன்ஃபியூஷனுக்கு வந்திருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது, புரியுங்களா? தெரியுது. அப்ப நம்ம என்ன செய்வோம், கண்ணா பின்னான்னு சீட்டு கேட்டு பார்ப்போம். அவங்க கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஆட்சி மேல அதிருப்தி கிடையாதுங்க, ஆனா எங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்க வந்து 10 சீட்டு 20 சீட்டுல நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக இந்த 117 நம்பர் வைக்கிறாங்க. வரலாறு எடுத்து பாருங்க, திமுகவும் Congress உம் சரிபாதி தொகுதியில போட்டிட்டு இருக்கு. இது வரலாறு. ஆளுக்கு பாதியா பிரிச்சிருந்து போட்டிட்டு இருக்கிறாங்க, இதே திமுகவும் இதே Congress உம். அப்ப அந்த பழைய இந்திரா காந்தி கருணாநிதி பீரியட்ல இருந்த நிலைமையை மீண்டும் கொண்டு வரணும், Congress ஓட எழுச்சி கொண்டு வரணும்னு திருநெல்வேலியில கூட்டத்தில் வச்சு 117ங்கிற நம்பர் அங்க சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு காமெடியா சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, Congress 117 ஓவர் சார், தனியா போட்டின்னு சொல்லுவாங்க சார் அப்படின்னா அது என்ன முக்கியமான விஷயம்னா, நான் வந்து 2 கூட்டங்கள் அதை பகிரங்கமா சொன்னேன். Congress உடைய இப்ப பேசணும் வந்து Congress உடைய அகில இந்திய மேலிட பார்வையாளர், புரியுதுங்களா? அப்ப Congress நம்ம என்ன மெசேஜ் நான் வந்து முதல் முறையா வேற யாருமே சொல்ல, நம்ம தான் சொல்லிருக்கோம், 2 மேடைகள்ல சொல்லியிருக்கிறோம். Congress கட்சியுடைய அகில இந்திய தலைமை ஒரு டைலமோல இருக்குது. இப்ப 117ன்னு ஆரம்பிச்சாங்க பேரத்தை அப்படின்னா எப்படி செட்டில் ஆவாங்க? நான் விடுதலை சிறுத்தைகளுக்கு சொன்னேன், 15 போட்டாதான் 10ல வந்து நிக்கும் அப்படின்னு. அப்ப 117 போட்டா எங்க வந்து நிக்கணும்? 117ல கட்டாயமா அவங்களுக்கு வந்து 25 நிக்க மாட்டாங்க, உங்களுக்கு புரியுதா? ஆனா ஒரு 50க்கு வந்து நிக்கணும்னு 117ல போட்டாதான் வந்து நிக்கும். இப்ப 117 ஓவருங்க, அதை விட்டுருங்க, 100 பேசணும், 100லாம் வேண்டாங்க, 75 75 ஒரு 50 வச்சு கொஞ்சம் நிற்பாங்க. அப்ப 25 சீட்ல இருந்து 50 சீட்டுக்கு போறதுங்கிறது டபுள் the seat, சரிங்களா? இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு 50 சீட்டு, மத்தவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு 30 சீட் வச்சுட்டு 80 சீட் இங்க போச்சுன்னா மொத்தமாவே மிச்சம் மத்தவங்களுக்கு இருக்காது, அவங்களுக்கு வந்து 150 சீட்டு தான் இருக்கும். உங்களுக்கு புரியுங்களா? அப்ப 150 போட்டா தனி மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்காம போறதுக்கான ஆபத்து இருக்குது. அப்ப இந்த சிக்கல் தான் இருக்குது. அப்ப இது அவர் மட்டும் திரு அகில இந்திய பார்வையாளர் மட்டும் சொல்ல, Congress கட்சியுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு ராஜேஷ் சொல்றார். அவர் பயன்படுத்துற வார்த்தை, அதிக சீட்டு கேட்பது மட்டுமல்லை, நாங்கள் ஆட்சியிலும் பங்கு கேட்போம் என்றார். உங்களுக்கு புரியுங்களா? திருமாவளவன் அவர்கள் ஆட்சியில பங்கு கேட்கிற பத்தி பங்கு கொடுக்கிற பத்தி திரு Vijay சொன்ன போது இதை திரு Vijay சொல்றதுல பிரயோஜனம் இல்லை, ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர்ற இடத்துல இல்ல, அதிமுகவும் திமுகவும் தான் சொல்லணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். அப்ப அடுத்த வார்த்தையும் சேர்த்து சொல்றாரு, திமுக அதாவது திராவிட கட்சிகள் திமுக ரெண்டுமே சேர்த்து, ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி கட்சிகளை நம்பினால் தான் ஆட்சிக்கு வர முடியும் என்ற இடத்தில் இருக்கின்றன. அவ்வளவு பலவீனப்பட்டு கிடக்குது. ஆனால் ஆட்சியில பங்கு கொடுக்கல பலவீனப்பட்டு கிடக்கனால எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்றார். இப்ப அந்த இடத்த Congress கட்சி பிடிக்குது, ஆட்சியிலையும் பங்கு கேட்போம் அப்படின்னு பேசுறது யாரு? நம்ம வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் கிடையாது, Congress உடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு ராஜேஷ். அதை திரு கே எஸ் அழகிரி கடலூர் சிதம்பரத்துல செய்தியாளர் சந்திப்பு என்ன சொல்றாரு? அவர் சொன்னது சரியான கருத்து.